எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. பூமி பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. ஐம்பது ஐம்பது சென்டாக பிரித்து கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், இருபத்தஞ்சி சென்ட் வேணாலும் பிரித்து கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரோடு ஃபேஸ் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. பூமி மாதிரி தானுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ தூரம் போகும், ஃபுல்லாக ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடசுத்தூர்லேருந்து நீங்கள் பெரிய கலந்தை அதை தாண்டி ஆண்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் இது இருக்குதுங்க. ஆண்டிபாளையம் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு ஒரே ஸ்கொயரான டைப்பாக வந்துடுங்க.
அழுத்தம் சொல்கிறாங்க.
நல்ல ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. சொல்லும் விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா ஏக்கரா சொல்கிறாருங்க.
சரி.
அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும்.
ஓ சரி.
அளவான பட்ஜெட்டுக்கு இல்லை வாங்கி பிரித்து விற்கிற வியாபாரியாக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அது எம்டிங்களா தோப்புங்களா? பரவாயில்லைங்க.
ஹைட்டு நல்லாயிருக்கு.
சரி.
சொல்லும் விலை எண்பத்தஞ்சு லட்சமுங்க. ஒரு சின்ன இதில் நெகாசிபிளில் நடக்குமுங்க. ஒரு எண்பது ரூபா எண்பத்தி ரெண்டு ரூபா அந்த கண்டிஷனில் தான் நடக்குமுங்க. ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள்.
ஹலோ
ஹைட்டு நல்ல ஹைட்டுங்க. சமசதுரமான பிட்டு,
ஹலோ, ஹோல்டிங் பிரதர்ஸ் ரேட்டு பேசி சொல்கிறேங்க.
பக்கா கிளியரன்ஸுங்க. டாக்குமெண்ட்டு
சரி.
கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ சரி சரி. ஒரு ஏக்கருக்கு எண்பது ரூபா பட்ஜெட்லேயே
நல்லா ரோடு ஃபேஸிங்க. காடு ஹெச் டு ஹெச் நல்லா ரோடு ஃபேஸிங்க. அருமையான ஹைட்டுங்க. மட்டமான பூமி, குழி குண்டு இல்லாமல் ரோட்டு மட்டத்துக்கு கரெக்டாக கச்சிதமாக இருக்குது. கன கச்சிதமாக இருக்குதுங்க.
பண்ணிக்கிறாங்க. நான் தான் பார்க்க கொஞ்சம் வேலை இருந்ததுனால
நல்லா ரோடுங்க. ரோடு ஃபேஸிங் நல்ல ரோடு ஃபேஸிங்கு
அது அது கூட ஒன்று எடுக்கணும்.
பாருங்கள். அதெல்லாம் ஃபுல்லாகவே ரோடு கிடைக்கும். இந்த ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் எப்படி பிரித்து விற்றாலும் விற்கலாம். ஐம்பது சென்டாலும் விற்கலாம், முப்பது சென்ட் வேணாலும் முப்பது சென்டாலும் வேணாலும் விற்கலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.